இப்போங்க நீங்கள் இந்த ரோல் சுற்றி கொடுத்துட்ருக்கீங்க தை கைத்தறிக்கு
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை வருஷ காலமாக சுற்றுறீங்க?
பதினஞ்சு வருஷமாக.
ஓகே, முதல்ல வந்துங்க உங்கள் பேர், உங்கள் வயசு, நீங்கள் எந்த ஊர், இதை தெளிவாக சொல்லிடுங்க.
என் பேர் நாகராஜ், வயசு எழுபத்தி எழுபது.
அம்மா பேர்? ஆ ஆ கணக்கம்.
நான் இதே கணக்கம்பாளையம்.
கணக்கமலை எங்கே இருக்குதுங்க?
கணக்கம்பாளையம் கணக்கம்பாளையம் தட்டாங்குறை தோட்டம்.
தட்டாங்குடை தோட்டம்.
தட்டாங்குறை தோட்டம் தோட்டம்
தோட்டம் கணக்கமலை எந்த மாவட்டத்தில் இருக்குதுங்க?
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம். அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் வினோதா.
வெண் வினோதம். சரி, இப்போ இந்த நான் ஆரம்ப காலத்தில் ஒரு கேள்வி கேட்குறேன். இன்றைக்கி வந்து இப்போ நம்ம ரோலை சுற்றுறோம்.
ஆமாங்க.
ஆரம்பத்தில் இந்த காட்டன் வந்து நம்ம சுற்றுவோம்.
காட்டன் ஒம்பது கஜ சீலை நெசிட்ருப்போம்.
சரிங்க. ம்
அதே தான் அந்த தொழில் தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு அப்படியே மாடல் மா மாறி மாறி வர்றதுனால கோராவு வந்து கோராவுக்கு அடுத்து பட்டு வந்து அதில் அப்படியே நாங்கள் நான் மாற்றி வந்துட்டுருக்கோம்.
சரி. ஆ அந்த பாவு வந்து இந்த ரோட்டிலலாம் நீட்டி விட்டு கஞ்சியெல்லாம் போடுவோம்னு சொல்லுவாங்க.
நூற்றி எட்டு கஞ்சியெல்லாம் போட்டுக்கிட்டுருப்போம்.
அதை நீங்கள்லாம் செஞ்சுருக்கிறீங்க
எல்லாம் செஞ்சுருக்கிறோம்
செஞ்சுருக்கிறோம் செஞ்சுருக்கிறோம்.
செஞ்சுருக்கிறீங்க.
செஞ்சுருக்கிறோம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சாப்பாட்டுக்கு ரொம்ப வறுமை.
ரொம்ப க கஷ்டம்தான்.
வரும்.
அந்த பாதி கஞ்சி எடுத்து வச்சு பாவுக்கு போட்டு பாதி கஞ்சி அதில் ஊற்றி ஒரு
ம்
உப்பு போட்டு
கரண்டி
உப்பு போட்டு
குடிச்சிருக்கிறோம். உப்பு
குடிச்சிருக்கீங்க.
குடிச்சிருக்கிறோம்.
போட்டு குடிச்சிருக்கிறோம்.
அதாவது அதுதான் சாப்பாடு அந்த காலத்தில்.
சாப்பாடு அந்த காலத்தில்
ஆனால் அந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் இப்போ நீங்கள் இடையில தனி நெசிருப்பீங்க நெசிருக்கீங்க.
நெசவு
இதில் என்ன முன்னேற்றம் வந்திருக்குதுங்க?
முன்னேற்றங்கிறதே இல்லையப்பா,
முன்னேற்றம் கிடையாது, இல்லை.
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
எல்லாம்
ஆ
அன்னன்னைக்கு இப்போ வர்றது வருமானம் வரவுக்கு வரவு செலவுக்கு கரெக்டாக தான் இருக்குது இல்லாமல் ஒரு
வர்றது
இவ்வளோதான், மிச்சமே இல்லை.
பத்து பைசா மிச்சம் பண்ணுற அளவுக்கு இல்லை.
ஓ, அப்போ இப்போ நீங்கள் நெசவு விட்டு கூட இன்றைக்கி எத்தனை வருஷம் இருக்குங்க?
இருபது வருஷமாகுது.
இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷமாச்சு.
இருபது வருஷம்
உங்கள் உங்களுக்கு வந்து அந்த புனியெல்லாம் மிதித்து நெய்ய முடியலன்னு சொல்லுது இந்த வேலைக்கே வந்தீங்க.
இந்த வேலைக்கு வந்தோம்.
அப்போ இதுவும் கஷ்டம்தானே?
கஷ்டம்தான்,
ஆனால் செஞ்சு தான் ஆகணும்.
கஷ்டம்தான் கஷ்டம் தானாக்கா செஞ்சு தான் ஆகணும்.
ஆனால் செஞ்சு தான் ஆகணும்.
ம்
இதில் கொஞ்சம் சுகர் கட் பண்ணணுமாகுதுப்பா.
எப்படி சொல்கிறீங்க?
சுகர் இது வந்து நடக்கிறோமில்ல, அதனால் வாக்கிங் போகிறாங்கல்ல காலையில் எல்லாருமே.
எப்படி சொல்கிறீங்க? ஓ ஆ ஆமாம்.
நாங்கள் இதுலேயே வாக்கிங் போகிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் மட்டும் வாக்கிங் போகிற மாதிரி போகிறோம்.
சரி, அப்படிங்களா?
சுகர் கட்டுமானம் ஆகுது. ஆமாம்,
இது ஒரு வித்தியாசமான ஒரு நீங்கள் சொல்கிற ஒரு தகவல்
இல்லை,
தகவல்
இது.
எல்லாருக்கும் அப்படி தான்ப்பா. இப்போ வந்து எல்லோரும் வெளியில் ரெண்டு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறாங்க.
ஆ
நடக்கிறாங்க.
பாருங்க, இப்போ நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கிற நேரம் வந்து காலையில் அஞ்சரை மணி.
ம்
நீங்கள் கூப்பிட்டீங்க, நானும் வந்துட்டேன்.
அஞ்சரை மணி.
ம்
நான் பார்த்த ரோட்லேயே பார்த்தேன், நிறைய எனக்கு தெரிஞ்ச நிறைய நிறைய நண்பர்கள் வாக்கிங் போயிட்டுருக்காங்க.
வாக்கிங் போயிட்டுருக்குறாங்க.
பாருங்க,
எங்களுக்கு இதில் சுகர் கட்டுமானம் ஆகுதுப்பா.
இது இது ஒரு நல்ல தகவல்.
மிகப்பெரிய எங்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்குது.
ஆ
இது இருக்குது.
ஆதரவாக இருக்குது,
வேறு வருமானத்துக்கெல்லாம் இதில் ஒன்றும் வாய்ப்பு இல்லைப்பா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை. இது வந்து வீட்டோடு இருந்துட்டு நீங்கள் செய்கிறீங்க.
செய்கிறோம், வீட்டில்
ஆ. இப்போ ஒரு நாளைக்கு ஒ- ஒரு மீறின ஒரு ரெண்டு பாவு சுற்றலாமா?
ரெண்டு பாவு சுற்றலாம், தாராளமாக ரெண்டு பாவு சுற்றலாம்.
ரெண்டு பாவு சுற்றலாம், ரொம்ப உடம்பு அலைச்சல் இல்லாமல்.
அலைச்சல் இல்லாமல்.
சரி.
ஆனால் எங்களுக்கு நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஓ, பரவாயில்ல பரவாயில்ல. ஐயோ, நீங்கள் நீங்கள் இதை இந்த ஒரு தகவல் சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது எல்லாம் நிறையா பல லட்சம் பேர் பார்ப்பாங்க. அவங்கவுங்க தொழிலில் வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தால் நடக்கிறதுக்கு உண்டான சக்தியை அவங்க வச்சுக்கிட்டோம் தப்பில்ல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் பசங்களே இருப்பாங்க, எல்லாம் படிச்சிருக்காங்களா இல்லையா?
ம். இல்லை, எல்லாம் கம்மி தான்.
படிக்கலை படிக்கிறதெல்லாம் கம்மி தான்.
நாலாவது அஞ்சாவது தான் படிச்சிருக்கிறாங்க.
ஏழாவது வரலும் படிச்சிருக்கேன் பையன்.
பையன் ஏழாவது படிச்சிருக்காங்க.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க. நான் நம்ம நெசவு நெய்யர் நண்பர்களை எல்லார் வீட்லேயும் கேட்டால் படிக்க வைக்க முடியல படிக்க வைக்க முடியலன்னே சொல்கிறாங்க. என்ன அந்த வறுமைங்கிறது எப்படி நெசவு தொழில் எல்லாருமே அப்படி சொல்கிறாங்க? என்ன சொ
எல்லாருமே அப்படி தான்.
நெசவு தொழிலில் வருமானம் இல்லையப்பா, வருமானம் இல்லை, அதனால் படிக்க வைக்க முடியறதில்ல, படிக்க வைக்க முடியறதில்ல.
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சே சொல்லுங்கள். உங்களுக்கு படிக்க வைக்க முடியறதில்ல. இது காலங்காலமாக கிட்டத்தட்ட இன்றைக்கி.
காலகாலமாக நம்ம இந்த தொழிலே இந்த தொழிலில் ஒரு நெசவு நெசாக்கா நாலு பேர் அஞ்சு பேர் வேலை செய்யணும் இருக்குது.
ம்.
தார் சுற்றணும், நூல் சுற்றணும், புளி நவுத்தருக்கு ஆள் வேணும், இதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் வேணுமா இருக்குது.
ஆமாம். ஆ. சரி.
அதனால் பசங்களை நம்ம படிக்க வைக்க முடியல. பசங்களை அந்த தொழிலுக்கு நாங்கள் கொண்டு வந்துடுறோம்.
வரல. ஆ, அதுதான் காரணம்.
அந்த தொழிலுக்கு நாங்கள் அதுவே தான் காரணம்.
இப்போ வெளியே போனால் கூட வந்து இந்த அளவுக்கு வருமானம் வருதா வரலையான்னு தெரியல.
வறுமை
அது நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியல. வெளியில் போனாக்கா வருமானம் வருது. இப்போ கம்பெனிக்கெல்லாம் போனால் எழுநூறுரூவா எட்நூறுரூவா சம்பாதிக்கிறாங்க இது ஒரு நாளைக்கு.
ஆ. ஆ. ஒரு நாளைக்கு.
நாங்கள் ஒரு நாளைக்கெல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபட்டால் தான் எழுநூறுவா எட்நூறுரூவா சம்பாதிக்க முடியும்.
ம். அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே முடியாது.
அதுக்கு மேலே முடியறதில்ல. இது ரொம்ப ஒரு ஒரு நல்ல தகவல். கே எல்லாருமே கேட்கட்டும். இப்போ நெசவு நெய்யறவங்கள கேட்டாலும் நான் வாரம் மூணு சேலை தான் நெய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவங்கள கேட்டாலும் வறுமை.
வறுமை. ம்.
இது இதை போக்குறதுக்கு என்ன வழி? இதுக்கு ஏதாவது வந்து கவர்மெண்ட் மூலியமாக எதாவது நம்ம ஏதாவது சலுகை கேட்க முடியுமா?
சரி, கேட்கலாம்.
ம்.
அவங்களும் ஆதரிக்கணும், நம்மளும் அவங்கள நாடி போய் கேட்கணும்.
கேட்கணும். ஏன் நம்ம
கேட்கணும்.
அதாவது அதாவது இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நெசவாளர்களெல்லாம் ஒத்துமையாக இருக்கணும்.
போகிறதில்ல? ம்.
ஒற்றுமையாக இருக்கணும்.
ஒத்துமையாக இருக்கணும்.
ஒற்றுமையாக
ஆ.
ஒத்துமை கிடையாது.
இருந்து நம்ம போய் கேட்டோம்னா ஒற்றுமை
இப்போ ஒத்துமை கிடையாது.
ஒத்துமை கிடையாது.
கிடையாது. ஒற்றுமையாக இருந்து போய் கேட்டோம்னா கண்டிப்பாக நடக்கும்.
ஒற்றுமையாக இருந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர் போய் கேட்டால் ஏதோ ஒரு சலுகை கிடைக்கும்.
சரிங்க.
இப்போ நமக்கு என்ன போகுது, அவன் போனப்போ அவனுக்கு போய் கேட்டால் கேட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ! ம். அதனால தான் அதனால தான் இந்த தொழில் வந்து
கூட்டமாக போனால் தான் கிடைக்கும்.
இந்த தொழில் வந்து தெரியாம
யாருக்கும் தெரியாமையே போச்சா?
ஆமாம்.
தெரியாமையே போச்சு.
ம்.
அதோட இதனோட சக்தி என்னங்கிறது யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு.
தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுங்கள்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வந்து அழிஞ்சுக்கிட்டு வருது,
இப்போ அந்த கேள்வி நான் கேட்கலான்னு நினச்சேன். ஆ.
அழிஞ்சுக்கிட்டு வருது பார்த்தீங்களா?
ஆ. சரிங்க.
அதனால் இதில் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து தொழில் மாற்றிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ. ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா இதில் வருமானம் இல்லை, அந்த அளவுக்கு வருமானம் இல்லாதனால வேறு தொழில் பார்க்கலாமாங்கிற ஐடியாவுக்கு போயிட்டாங்க.
ஓ! அப்படி போயிட்டாங்க.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் இப்போ முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தில் நாலு குழந்தைங்க அஞ்சு குழந்தைங்க வச்சுருந்தாங்க.
ஆமாம்
வச்சுருந்தாங்க.
ஆனால் ஒரு ஆள் தான் நெசாங்க.
ஆமாம்
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கஞ்சி எடுத்துகிட்டு போய் இந்த பாவு அந்த நீட்டி விட்டு போட்டு சுற்றி வந்து நெசாங்க. அஞ்சு குழந்தைங்க அன்றைக்கி வளர்த்துனாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி அன்றைக்கி அது சரியாக இருந்தது. இன்றைக்கி இவ்வளோ ஒரு நவீனமாக வந்துருச்சு. ஆனால் பத்தலைங்கிறாங்க. இதுக்கு ஒரு காரணம் நீங்கள் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
அன்னைக்கு வந்து வெள்ளாமை நல்லா விளைஞ்சுதப்பா.
ஓகே. ஆ ஆ
அந்த வெள்ளாமையில் வர்ற கஞ்சி வச்சு குடித்தாலும் அஞ்சு குழந்தையில பத்து குழந்தையும் கூட காப்பாற்றலாம்.
காப்பாற்றுனாங்க.
இப்போ வர்ற வெள்ளாமையில் அஞ்சு குழந்தை பத்து குழந்தையும் காப்பாற்ற முடியாது.
முடியாது.
ரெண்டு சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
இல்லை, இப்போ வர வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுங்கிறதுக்கு போதும் நாய்ங்க.
போதும்னு ஆயிடுது.
அதுதான் காரணங்கிறீங்களா?
ஒன்றுங்கிறது அதுதான் காரணம்.
ஒருத்தர் சில
வெள்ளாமையில் அவ்வளோ சக்தி இருந்தது, இப்போ சக்தியே இல்லை.
சரி.
இப்போ வந்து அப்போல்லாம் ரெண்டு போகம் தான் எடுப்பாங்க வருஷத்துக்கு, இப்போ நாலு போகம் எடுக்கிறாங்க.
ஆ சரிங்க. ஆ இருக்கும்.
அந்த இதில் என்ன சக்தி இருக்கும்? அதில் சக்தியே இல்லை.
ஆ
குழந்தைகளுக்கு இந்த இப்போ என்னென்னமோ மாவு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களா, அதில் தான் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் சத்து வருதுலாமே.
சரி.
இந்த வெள்ளாமையில் சத்தே இல்லை.
சத்து இல்லைங்கிறீங்க. அப்போ வந்து நம்ம நம்ம நெசவாளிக்கு வந்து அந்த உடல் சத்துமானமாக இருந்தால் சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம். அது ந நடக்கணும். நல்லா நடந்தால் சுகரும் குறையும், உடம்பும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ குறையும், ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் சொன்னதுங்க அத்தை, இது ரொம்ப ஒரு புதுமையான நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறீங்க. இதை கேட்பாங்க பல லட்சம் பேர் கேட்டுட்டு முடிஞ்சால் அவங்கவுங்களே வந்து இதையும் முயற்சி பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு சுகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ரோல் சுற்றுறீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஊர்னு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்த்த சுற்றுவாங்க, அவ்வளவுதான்.
சுற்றுறாங்க. ம்
இதை வந்து இன்னும் நவீனப்படுத்த முடியுமா? இல்லை கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து நம்ம எதாவது சலுகை கேட்க முடியுமா? உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லுங்கள். அதில் வந்து யாரெல்லாம் பேசட்டும்.
இல்லை, நவீனப்படுத்தலாம். கவர்மெண்ட் ஒத்தாசை பண்ணுனா கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுத்தலாம்.
இல்லை கவர்மெண்ட்டுக்கு இது என்னென்ன தெரியாது.
ம்
இப்போ நம்ம எப்படி போய் தெரி தெரியப்படுத்தலாம்
நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் போய் நான் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி அவர் மூலியமாக தான் செய்ய முடியும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஓ, ப இது பஞ்சாயத்து மூலியமாக செய்யலாம், சொசைட்டி மூலமாகவும் செய்யலாமா?
செய்யலாம் செய்யலாம்.
சொசைட்டி மூலம் செய்யலாம்
சொசைட்டி மூலியமாக செய்யலாம்.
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 ம்
இப்போ சொசைட்டி இயங்குதா இல்லையா?
இயங்குது இயங்குது இயங்குது
இயங்குதா?
எங்க அதாவது
இயங்கித்தான்
ஆ
கொஞ்சம் வந்து சொசைட்டி வந்து ஒரு பெரிய சொசைட்டிக்கு மட்டும்தான் இயங்கிட்டு இருக்குது.
சரி.
கொஞ்சம் சின்ன சொசைட்டிகளெல்லாம் வந்து கொஞ்சம் இயங்குறது கிடையாது, சப்போர்ட்டு கிடையாது அவங்களுக்கு.
ம் இயங்குறது கிடையாது. எப் எப்படி இருக்குது?
இருக்குது,
இருக்குது
இருக்குது.
இயங்கிட்டு தான் இருக்குது.
இருக்குது,
ம் குறை சொல்கிறது வேண்டாம்.
நாம் அதை வந்து குறை சொல்கிறது வேண்டாம், அவங்க அப்படியே செஞ்சிட்ருக்குறாங்க.
செஞ்சிட்ருக்கிறேன்.
சரி, நல்ல விஷயங்க. இப்போது எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நிறைய பேர் நான் கேட்குற கேள்வி, இன்னொரு பத்து வருஷம் போனால் இந்த நெய்யறதுக்கு ஆள் இருக்காது
ஆள் இருக்காது
ஆள் இருக்காது, ஆள் இருக்காது.
அப்படின்னு சொல்கிறாங்க.
இருக்காது இருக்காது.
அப்போ நம்ம இந்த இந்த பட்டு சேலை இது எல்லாம் தான் வந்து ஒரு மனுஷனாக பிறந்தா, அது பெண்களாக பிறந்தா வந்து இந்த பட்டு சேலை தான் மெயினாக தேவை. அதில் நம்ம கையில் நெசாதான் தான் அந்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உடம்பு ஹீட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஹீட்டாக கைத்தறியில் தான் நல்லா, கைத்தறியில் தான் நல்லாயிருக்கும்.
கைத்தறியில் இப்போது மிஷினுங்கும் போது அது எல்லாமே ஹீட் ஆயிரும்.
ஹீட்டாயிரும்.
அதனால் வந்து நிறையா இப்போ என்னோடய குருநாதரே வந்து காரப்பன் அவரே சொல்லியிருக்கிறாரு, கையில் நெய்கிற பட்டு சேலை தான் வந்து உடலுக்கு நல்லா இருக்கும், அது காட்டன் இந்த மாதிரி தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ மிஷின் வர வர என்ன ஆகுன்னா அந்த உடம்பு ஹீட் ஆக ஆக நிறையா பேருக்கு அந்த குழந்தை பிறக்கிற பாக்கியமே இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அதுதான் உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
இது உண்மையா பொய்யா? உண்மைதான் அப்படிங்கிறீங்களா?
உடம்பு ஹீட்டானாக்கா
அதுலேயும் வந்து இப்போ வந்து ஒரு விஷயம் என்னென்னா, கைத்தறி சீலை வந்து கட்டினோம்னா அப்படி சாஃப்டாக இருக்குது.
ஆ ஆ ஓ சரி சரிங்க.
ஆச்சா. அப்புறம் பவளம் தறி சேலை எடுத்திங்கன்னா அது வெயிட்டாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது.
ஆ வெயிட்டாக இருக்குது. இல்லை நம்ம யாரையும் குறை சொல்கிறது வேண்டாம்.
குறை சொல்லலைங்க.
குறை சொல்கிறதில்ல, அதாவது அதனுடைய இது இதை நான் சொல்கிறேன்,
ம் அதோட தன்மைகள் தன்மைகள் ஓ
பொக்கிஷம் எப்படி, அதோட தன்மை எப்படியோ அதையும் தான் சொல்கிறேன்.
தன்மை எப்படி அதை நான் சொல்கிறேன். இப்போ
யாரையும் குறை
அது நீங்கள் சொல்
கைத்தறி சீலைன்னா, அதாவது சீலை கட்டினாங்கன்னா அது உடம்புல இல்லாத மாதிரி தெரியும்.
சொல்லலை.
தெரியும்.
பவளம் தறி சீலைன்னா அது வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும்.
கொஞ்ச நேரம் கூட கட்டிட்டு இருக்க முடியாது, உடனே அவுத்து போட்டலாம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும்.
ம் அப்படி ஓ சரி.
அவங்களுக்கு
அப்போ வந்து நம்ம எப்பயுமே நம்ம கைத்தறி சீலை தான்
கைத்தறி சீலை எடுத்துன்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் கட்டிகிட்டு இருக்கலாம்,
கைத்தறி
கட்டிக்கிட்டு இருக்கலாம்.
இன்னும் நான் சாயந்தரம் மட்டும் கட்டிகிட்டு இருக்கலான்ட்டு எண்ணம் அவங்களுக்கு வரும்,
ஆ சரி.
உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும்,
கட்டுறவங்களுக்கு
குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சியாக
குளிர்ச்சியாக இருக்க அவங்களுக்கு அந்த ஆசை வரும்.
அ ஓ அது ஒரு காரணம்.
காரணம் இருக்குது.
சரி. இப்போ வந்துங்க நீ நீங்கள் இதில் என்ன இப்போ இந்த குள்ளை வச்சு சுற்றுறாங்கல்ல, அது பெஸ்ட்டா இல்லை இந்த மாதிரி
ஆமாங்க,
பரப்பி விட்டு சுற்றுறது
இந்த மாதிரி பல பரப்பி விட்டு சுற்றுறது தான் பெஸ்ட்டு.
இலை இலைய பெஸ்ட்டு?
குள்ளை வச்சு சுற்றினோன்னா குள்ளையில் ஆணி சட்டம் போட்டோம்னா அதில் இலை நிறைய அந்து போகும், நிறைய அங்கு அங்கு இதில் இன்னும் அந்த பாவுல இலை அந்து வர்றது அப்படியே வரும், அப்படியே வரும்.
ஆ நிறையா போயிடும், அப்படியே வரும்.
அது ஜாஸ்தி இலை அங்காது.
அதில் நான் நான் நிறைய நெசவாளர் நண்பர்களை பேசியிருக்கிறேன்.
ம்
இந்த குள்ளை வச்சு சுற்றினோம்னா அந்த குள்ளை ஒவ்வொன்றா மேலே ஏறி இறங்குறப்போ எங்களுக்கு
ஆமாம், தலக்க த தலக்கம் ஒரு பக்கம் டைட்டாகவும் ஒரு பக்கம்
ஓரம் வரும்.
ஆ அந்த சீலையில் வந்து ஒரு பட்டை மாதிரி கோடு வருதாம்மா, அது
ஒரு குள்ள டைட்டாகவும். ஆமாம் ஆமாம்,
கோடு வரும்.
உண்மைதானுங்களா?
உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான்.
அது என்னென்னா அது ஒரு சில நண்பர்களுக்கு அது தெரியறதில்ல. நாம் இப்போ யாரையும் குறை சொல்ல, அவங்க சரியாக பழகலை.
ம்
இப்போ நீங்கள் இதெல்லாமே பழகி இருக்கிறீங்க.
அது
ஆமாம்.
இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் குள்ளை வச்சு தான் சுற்றுனீங்களா?
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, இப்படியே தான்
இல்லவே இல்லை,
ஆரம்பத்தில் இது ஸ்டார்டிங் பண்ணதுலேருந்து இப்படியே தான் சுற்றி
ஆரம்பத்துலேருந்து நாங்கள் இப்படியே தான் சுற்றிட்டு இப்படியே.
இப்படியே தான்.
இப்படியே தான்.
அப் ஆனால் இதில் வந்து இப்போ நானே நெசிட்ருக்கிறேன். இப்படி சுற்றுனோம்னா ஒரு ஒரு பல்லு லூஸ் வச்சு நெய்யலாம்,
ம்
ம்
நல்லா இருக்குது. இப்போ அதே வந்து குள்ளே வச்சு சுற்றணும், நல்லா டைட் வச்சு நெய்யும் போது புடி மிதிக்க முடியறதில்லை.
மிதிக்க முடியாது.
இப்போ அது இது காரணம் இதுதானுங்க,
ஆமாம்.
அதே தான் காரணம், காரணம் அதே தான்.
காரணம் அதே தான். பரவாயில்ல, நன்றி.
குள்ளே வச்சு சுற்றினாக்கா நெய்ய முடியாது.
ஆ நெய்ய முடியாது.
சீலை வந்து வியாபாரி வாபஸ் கொடுத்துருவாங்க.
ஆ சரிங்க.
அது இப்படி கொடுத்துருவாங்க. இப்படி பட்டை வச்சு நெச அவங்களே சொல்லி அனுப்புவாங்க, இந்த இடத்துல போய் சுற்றுங்க பாவு நல்லாயிருக்கும், இந்த பட்டை வச்சு சுத்த ம தருவாங்க அவங்க, நல்லாயிருக்கும் பேர் சொல்லியே அனுப்புவாங்க.
ஓ சரி, அப்படிங்களா?
அப்படி
அதான் அப்போ அவருக்கே தெரியும் இங்கே போய் இப்படி ரோல் சுற்றுனா.
தெரியும்.
முதலாளிகளுக்கு முதலாளிகளுக்கே இந்த மாதிரி தான் சொல்லி அனுப்புவாங்க.
முதலாளியே சொல்லுவாங்க, சொல்லியே அனுப்புவாங்க. இந்த இடத்துக்கு போங்க, இப்படி பாவு சுற்றி தருவாங்க, அதில் எந்த மிஸ்டேக்கும் வராது, நல்லா இருக்கும் சேலை அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க.
தருவாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நம்மளை தேடியே வருவாங்க,
வெளியே வருவாங்க.
தேடியே வருவாங்க, தேடியே வர்றாங்க.
வர்றாங்க. ஓ, அப்போ வந்து உங்கள் தொழில் வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக
அது
சிறப்பாக
இருக்குது.
சிறப்புன்னா நல்லா சுத்தம்,
சுத்தமாக இருக்கிறதுனால
சுத்தமாக.
நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது,
நம்மளுக்கு அதுதான் வேணும். ஏன்னா கைத்தறினாவே வந்து நம்மளுக்கு அந்த நம்பிக்கை தான். இது வரைக்கும் அந்த நம்பிக்கை தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
நம்பிக்கை தான்.
இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்தாச்சு,
இருபத்தாறு.
அறுபத்தாறு இருபத்தாறு
ஆ சாரி இருபத்தாறு பிறந்தாச்சு. இப்போ வியாபாரம் நல்லா இருக்குது, அது உங்களுக்கு தெரியும்.
இருக்கு.
தெரியும்.
சரி.
இப்போ தை மாதத்துக்கு மேலே இந்த வியாபாரம் எப்படி இருக்குது? கொஞ்சம் கம்மியாகுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கம்மியாகுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
கம்மியாக
கம்மியாகும்,
பட்டு விலையெல்லாம் எச்சாயிடுச்சு.
நூற்று நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கம்மியாகும்.
கம்மி ஆகும், கம்மியாகும்.
நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கம்மியாகும்.
இப்போ இது இப்போ நிறைய பேர் கேட்டால், இப்போ வருஷத்தில் இனிமேல் வந்து ஒரு மூணு மூணு இதே மூணே வியாபாரம் தான்.
ம்
அந்த தீபாவளிக்கு முன்னாடி, தைக்கு முன்னாடி, அப்போ இடையே நார்த் சைடு எங்கேயான ஒரு நோம்பு வந்தால் இதுதான் வியாபாரமே.
ம்
முன்ன மாதிரி கிடையாது.
ம்
இப்போது இந்த கொரோனாவுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, எப்பயுமே தொழில் ஓடிட்டு இருந்தது.
தொழில் ஓடிட்டு இருந்தது.
இப்போ வந்து இல்லைங்க, இந்த ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. அது உண்மைங்களா?
உண்மைதான், உண்மைதான்,
உண்மைதான் உண்மை.
உண்மைதான்.
உண்மையா.
ஓகே. இப்போ வந்து உங்கள் கூட வந்து இவ்வளோ தூரம் நம்ம பேசியிருக்கிறோம். நிறையா விஷயங்கள் நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க.
சரி,
நம்ம எல்லோரும் பார்க்கட்டும், நம்ம மக்கள் எல்லாமே பார்க்கட்டும். நண்பர்களே பாருங்கள், இவங்கனால வந்து அவர் எனக்கு மாமா ஆகுது, ரொம்ப வருஷ காலமாக இந்த வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அவர்னால் சரியாக நடக்கக்கூட முடியாது. அவரே வந்து இந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, வெளியே போனால் ஒரு நம்மளுக்கு உண்டான ஒரு மரியாதை கிடைக்காது. அதானே கரெக்டு தானுங்க?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆ கரெக்ட்.
இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு வயசு ஆயிடுச்சு, போய் ஒருத்தர் நம்மளை திட்டினாங்கன்னா
நம்ம பொருள்
போ தாங்கிக் கொள்ள முடியாது.
தாங்கிக் கொள்ள முடியாது.
தாங்கிக் கொள்ள முடியாது.
அது ஒரு காரணம். அதனால் வந்து இவங்க ரெண்டே பேர் தான். இவங்க எங்கள் அத்தை, எங்கள் மாமா, இவங்க ரெண்டு பேருமே வந்து ரோல் சுற்றுறாங்க. பாருங்கள் எப்படின்ட்டு இந்த தொழிலோட சில நுணுக்கத்தையும் நீங்களும் பார்த்துங்க. பாருங்கள், அப்படியே ரோல் சுற்றுறாரு, நல்லா நீட்டமாக விட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், முடிஞ்சால் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பின்னாடி நம்ம சவுண்டம்மா, விநாயகர், முருகர் அப்படியே பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்குது, தெய்வீகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.